உங்களுடைய எல்லா ரியல் எஸ்டேட் தேவைகளுக்கும் நீங்க வர வேண்டிய ஒரே இடம் MRL realty தான். 80 ஆண்டுகளுக்கு மேலா கிளியர் டைட்டில்ஸ் அண்ட் டாக்குமெண்ட் டிராக்கிங்ஸோட நம்பிக்கையான plot development, door to door cab services, site management, prime லொகேஷன்ல இருக்கிற DTCP and RERA approved பிளாட்ஸோட போர்ட்ஃபோலியோன்னு இது எல்லாமே எங்க speciality. Onsite booking, bank loans, registrations, document hand over, patta related சர்வீசஸ்னு உங்களுடைய எல்லா ரியல் எஸ்டேட் தேவைகளையும் நாங்க ஸ்மூத்தா பாத்துக்குவோம். கமர்ஷியலா இருந்தாலும் சரி, ரெசிடென்ஷியலா இருந்தாலும் சரி, உங்க இன்வெஸ்ட்மெண்ட்கான பெஸ்ட் வேல்யூக்கு நாங்க கேரண்டி. MRL realty.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் தேதிகளை எப்போது தேர்தல் ஆணையம் அறிவிக்கும் என்று ஒவ்வொரு கட்சிகளும் காத்து கொண்டிருக்க, தேர்தல் தேதி எப்போ வேணா அறிவிக்கட்டும், ஆனால் நாங்கள் வேட்பாளர் அறிவிச்சு வேலையை தொடங்குகிறோம் என்று நாம் தமிழர் கட்சி நாடாளுமன்றத்துக்கான வேட்பாளரை அறிவிக்க ஆரம்பித்திருக்கிறது. கடந்த 2 நாட்களாக நடக்கிற பொதுக்கூட்டங்களை அண்ணன் சீமான் அவர்கள் அந்தந்த தொகுதிகளுக்கான வேட்பாளர் அறிவிச்சு வராரு. அதுல களியக்காவிளையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதிக்கான வேட்பாளர் அறிவித்திருக்காரு. மரிய ஜெனிஃபர் என்பவர் கன்னியாகுமரி நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஒரு மிகச்சிறந்த அறிவாளி. ஒரு கூட்டத்தில் பேசுறாரு. எனக்கு தெரிஞ்சு முதல் இதுக்கு முன்னாடி அவங்க பேசுற மாதிரி தெரியல. முதல் கூட்டம் எந்த விதமான தங்கு தடையுமின்றி கன்னியாகுமரி மாவட்டத்துடைய அரசியலை, அங்க இருக்கக்கூடிய மீனவ மக்களுடைய அரசியலை, அங்க இருக்கக்கூடிய மற்ற எல்லா மக்களுடைய அரசியலையும் புள்ளி விவரத்தோடு இன்னைக்கு இந்திய தமிழ்நாடு முழுக்க எப்படி நடந்து கொண்டிருக்கிறது வள வேட்டை, எப்படி இந்த அணு மையங்களால அணு உலைகளால எப்படியெல்லாம் ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது, ஒரு நேஷனல் த்ரெட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பதிவு செஞ்சாங்க. நம்முடைய சென்னையில கல்பாக்கத்துல அணு உலை, இங்க கூடங்குளத்துல அணு உலை, இது ஒரு நேஷனல் த்ரெட், ஒரு தேசியத்துக்கே ஒரு பேரிடர், ஒரு மாநிலத்துக்கே பேரிடர் என்கிற வார்த்தையை பதிவு செஞ்சாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளரை சீமான் அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஒரு வெளிநாட்டுல பணி செய்து தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த இனம், மொழி, பண்பாடு, கலாச்சாரத்தை காக்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியில இணைந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில பயணம் செய்து லட்சங்களை சம்பாதிச்சவங்க கணவனும் மனைவியும் அந்த பணியை துறந்து விட்டு இப்போ நாம் தமிழர் கட்சியில இணைந்து இந்த இனத்திற்காக களமாட வந்திருக்காங்க. கன்னியாகுமரியில அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு மிக வெகுவாக இருக்கு. ஏற்கனவே கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய இளைஞர் படையை உருவாக்கி இருக்கிறது. மற்ற எல்லா மாவட்டங்களையும் விட கன்னியாகுமரி மாவட்டத்தில் படித்த இளைஞர்கள் அதிகம். அப்போ படித்த இளைஞர்கள் இந்த தேசிய அரசியல், இந்த திராவிட அரசியலுக்கு மாற்றாக இந்த மண்ணுக்கான அரசியலை செய்ய விரும்புறாங்க. சொல்லப்போனா கன்னியாகுமரி தான் இன்னைக்கு அதிகமாக வளச்சுரண்டலுக்கு ஆளாயிருக்கிறது. இந்த வளச்சுரண்டலால் அங்க இருக்கக்கூடிய எல்லா மதமும் பாதிக்கப்படுது. கன்னியாகுமரியில மதம் தான், ஒரே சாதியை சார்ந்த மக்கள், ஆனா மதமா பிரிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப அந்த ரெண்டு பேருக்குமே அங்க வளச்சுரண்டலால் பாதிப்பு இருக்கிறது. கன்னியாகுமரியின் இயற்கை வளங்கள் அழிக்கப்படுகிறது.
கனிம வளங்கிற பேர்ல அந்த ஊருடைய அழகு சிதைக்கப்படுகிறது. இதை எதிர்த்து ஒரு பெரிய இளைஞர் படை உருவாகிறது. அந்த இளைஞர் படை மாற்றத்துக்கு தயாரா இருக்கு. காங்கிரசுக்கும் இந்த கனிம வளத்துல ஒரே கொள்கை தான், பாஜகவுக்கும் ஒரே கொள்கை தான். காங்கிரசும் ஊழல், பாஜகவும் ஊழல். காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் கன்னியாகுமரி காப்பாத்துல எந்த அக்கறையும் இல்லை. அப்ப அதை எதிர்த்து தேசிய கட்சிகளிலிருந்தும் திராவிட கட்சிகளிலிருந்தும் விலகி பலாயிரக்கணக்கான இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது களியக்காவிளை பொதுக்கூட்டத்தை பார்த்த எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது ஒரு எல்லை பகுதி, ஒரு 3 கிலோமீட்டர்ல கேரளா தொடங்கிரும். அந்த களியக்காவிளையுடைய பார்டர் கேரளா. அந்த எல்லை பகுதியில ஒரு ஒத்த ரூபா காசு கொடுக்காம ஒரு தாள் சுவரொட்டி சிங்கிள் பிட்டு போஸ்டரை ஒட்டி ஒரு இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்ட முடியும் என்றால் அது நாம் தமிழர் கட்சியால் மட்டும்தான் முடியும். அப்படிப்பட்ட கூட்டம் கூடியது. இந்த கூட்டம் ஓட்டா மாறுமா? கூட்டமெல்லாம் கூடும்பா, அது ஓட்டா மாறுமான்னு கேட்கிறாங்க. நிச்சயமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும். அதை மரிய ஜெனிஃபர் அவர்கள் வந்து நிரூபிப்பாருன்னு நம்புறோம். அதே போல திருநெல்வேலியுடைய பாராளுமன்ற உறுப்பினராக ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் போட்டியிட்ட, சட்டமன்றத்திலையும் போட்டியிட்ட அக்கா சத்யா அவர்களை வந்து சீமான் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர் குடும்பம் நாம் தமிழர் குடும்பம்னு சொல்லுவாங்க. குடும்பமா நாம் தமிழர் கட்சியில எல்லாருமே இணைறாங்க. பொதுவாக நாம் தமிழர் கட்சியில உள்ள எல்லாருமே உறவுகள், சொந்தங்கள், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி அப்படின்னு தான் பேசுவாங்க. ஏன்னா வாங்க மாவட்டம், வாங்க மண்டலம், வாங்க ஒன்றியம் அப்படிங்கிற ஒரு பழக்கம் வந்து நாம் தமிழர் கட்சியில் கிடையாது. ஆனால் திமுக அதிமுக கட்சியில் பார்த்தீங்கன்னா வாங்க வட்டம், வாங்க மாவட்டம், வாங்க ஒன்றியம், வாங்க மாநிலம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் உறவு முறை சொல்லி தான் அழைப்பாங்க. ஒரு குடும்பமே நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சு நாம் தமிழர் கட்சிக்காக உழைக்குதுன்னா அது திருநெல்வேலி அக்கா சத்யா அவருடைய குடும்பம். சத்யா அக்கா, அவருடைய கணவர், அவங்க 2 பிள்ளைங்க, சத்யாக்குடைய மாமனார் மாமியார் எல்லாரும் குடும்பமாக நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சது மட்டும் இல்ல, எந்த ஊர்ல கூட்டம் போட்டாலும் அந்த ஊர்ல அக்கா சத்யா அவருடைய குடும்பம் வந்து நிற்கும். வெறுமனையாக வந்து நிற்காம எந்த ஊர்ல நாம் தமிழர் கட்சியின் கூட்டம் நடந்தாலும் அதற்கு தங்களுடைய நிதி பங்களிப்பு, அவங்க ஒரு சொந்தமாக தொழில் செய்யறாங்க, ஒரு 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 தமிழ் தேசிய முதலாளியா இருக்காங்க. அந்த பணத்தை, அந்த பொருளாதாரத்தை, அந்த வருமானத்தை தங்களுடைய குடும்பத்தின் தேவைக்காக மட்டுமில்லாமல் நாம் தமிழர் கட்சியுடைய எல்லா தேவைகளுக்கும் மாவீரனால அது அக்கா சத்யா அவருடைய குடும்பத்தின் பங்களிப்பு இருந்தது. அதே போல மே 18 அவருடைய குடும்பத்தின் பங்களிப்பு இருந்தது. எல்லாவற்றையும் தாண்டி இந்த திருநெல்வேலி பெருவெள்ளத்துல திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டம் மொத்தமாக புரட்டி போடப்பட்டது. ஒரு குடும்பம் காலையில 6 மணில ஆரம்பிச்சு இரவு முழுக்க காலைல ஒரு 10 மணில இருந்து அண்ணன் சீமானோடு பயணப்பட்டு ஒவ்வொரு ஊர்லயுமே பொருள் கொடுக்கறதுக்கு அக்கா சத்யா, அவருடைய கணவர், பிள்ளைகள், மாமனார் எல்லாரும் வந்து நின்னாங்க. அக்கா ஐயா எல்லாம் நின்னாங்க. அதே போல இரவு 6 மணிக்கு மேல அந்த மறுநாளைக்கு எந்த ஊருக்கு போகணும், எந்த ஊர்ல பொருளை கொடுக்கணும்னா அங்கே அந்த அரிசி, பருப்பு, காய்கறி, எண்ணெய், காய்கறிகள் இதை எல்லாத்தையும் பேக் பண்றதுல ஒரு படிச்சவங்க, ஒரு பண்பட்ட குடும்பம். ஏற்கனவே அவங்க மாமனார் வந்து அரசு ஊழியராக இருந்தவர். ஒரு நல்ல வசதி வாய்ப்பான குடும்பம். ஆனா அவங்க உட்கார்ந்து அவங்க பார்சல் போடணும்னு அவசியம் இல்லை. கட்சியில எத்தனையோ பொறுப்பாளர் இருப்பாங்க, கட்சியில உறுப்பினர் இருப்பாங்க, அவங்களாம் செய்வாங்கன்னு விட்டுட்டு போயிடலாம். ஆனா அவங்க மாநில மகளிர் பாசறை பொறுப்பாளர். ஆனாலும் உட்கார்ந்து இரவு முழுக்க 2:30 மணி 3 மணி வரைக்கும் அந்த பார்சல்களை போட்டு வச்சுட்டு திருப்பி மறுநாள் காலைல வீட்டில் போய் சமைச்ச அண்ணன் சீமானுக்கு சாப்பாடு எடுத்துக்கொண்டு கொடுத்துட்டு திருப்பி 10 மணிக்கு கிளம்பி வெள்ள நிவாரணம் படிக்க வந்தாங்க. உண்மையிலே பார்த்து வியந்து போயிட்டேன். ரெண்டுமே படிக்கக்கூடிய பிள்ளைகள். அந்த பிள்ளைகளையும் பார்த்து கொண்டு கல்லூரிக்கு அனுப்பிச்சிட்டு கட்சி வேலையும் பார்க்கறாங்க. இப்படிப்பட்ட ஒரு பெண்ணெல்லாம் வந்து பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டால் மக்கள் பணி எப்படி ஆற்றுவாங்க? சாதாரணமா எந்த பொறுப்புலையும் இல்லை, அரசியல் பணிகள்ல, ஆனாலும் மக்களுக்காக உழைக்கணும்னு நினைக்கிறாங்க. தன்னுடைய சொந்த பணத்துல நிவாரண பணிகளை கொடுத்தாங்க. தங்களுடைய சொந்த பணத்தை எடுத்து கட்சி பணி செய்யறாங்க. ஒருத்தர் ரூபா காசு யாரிடத்திலும் வாங்காமல் கட்சி பணி செய்யக்கூடிய ஒரு குடும்பத்தை சார்ந்த அக்கா சத்யா அவர்களுக்கு திருநெல்வேலி பாராளுமன்ற வேட்பாளராக அண்ணன் சீமான் அவர் அறிவிச்சிருக்காங்க. ஒரு ஆகச்சிறந்த தேர்வுன்னு சொல்லலாம். எனக்கு அந்த குடும்பத்தை நன்கு அறிவேன். எனக்கு தெரிஞ்சு 2016 சட்டமன்ற தேர்தலில் அதுக்கு முன்னாடி ஒரு ஆதரவாளர் குடும்பமாக தான் இருந்தாங்க. முதல் முதல்ல 2016 சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரம் நடக்கும்போது அவங்க கிட்ட ஓட்டு கேட்டு போறதுக்காகவும் ஒரு ஆதரவு கேட்பதற்காகவும் அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். அன்றிலிருந்து தொடங்கி இன்று வரைக்கும் அதே மனநிலையில ஒரு சிறு அதிர்வு கூட இல்லாம எல்லோரிடத்திலும் அன்பாக எந்த ஒரு சின்ன பாகுபாடு கூட பார்க்காம எல்லாரையும் அரவணைச்சு திருநெல்வேலியை வந்து நாம் தமிழர் கட்சி கோட்டையாக மாத்தணும். திருநெல்வேலியில சாதிய பாகுபாடு இருக்கிறது, மத பாகுபாடு இருக்கிறது, ஏற்றத்தாழ்வு இருக்கிறது, பொதுவா இருக்கு. அதை எல்லாத்தையும் உடைச்சி நாம் தமிழர் கட்சியை ஒரு கோட்டையாக மாத்தி களமாடி கொண்டிருக்கிற அக்கா சத்யா அவர்களுக்கு கொடுத்துக்கிற இந்த வாய்ப்பு என்பது ஒரு ஆகச்சிறந்த தேர்வு அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக திருநெல்வேலி பாராளுமன்றத்துல மிகப்பெரிய தாக்கத்தை அக்கா சத்யா அவர்கள் ஏற்படுத்துவாங்க. அதே போல தென்காசிக்கான கலந்தாய்வும் நேற்று நடந்தது. தென்காசி கலந்தாய்வுக்கு முடிந்து தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்கான வேட்பாளரையும் அண்ணன் சீமான் அவர்கள் தேர்ந்தெடுத்துட்டாங்க. ஏன்னா தென்காசியில தனி தொகுதி, அதனால ஒரு படித்த ஒரு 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 வேட்பாளரை அறிவிக்கணும், நல்ல வேட்பாளர் அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விண்ணப்ப மனுக்கள், ஒரு 10க்கும் மேற்பட்ட விண்ணப்ப மனுக்கள் வந்தது போட்டியிடுவதற்காக. அப்போ அதுல தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க. ஆனா அதை அறிவிக்கல. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் அறிவிச்சது வந்து திருநெல்வேலி பாராளுமன்ற வேட்பாளரையும் கன்னியாகுமரி பாராளுமன்ற வேட்பாளர் அவர்களையும் தான். ஆனா தென்காசி பாராளுமன்ற வேட்பாளர் வந்து தேர்ந்தெடுத்து வச்சிருக்காரு, ஆனா அதை அறிவிக்கல. ஏன் அறிவிக்கல அப்படின்னா, முதல்ல நாம் தமிழர் கட்சி வந்து 40 தொகுதியில் 20 பெண்கள் 20 ஆண்கள் அப்படிங்கிறது ஏற்கனவே 2019 224 சட்டமன்ற தொகுதியிலும் அறிவிச்சாங்க, பெண்களுக்கு ஆணுக்கு நிகராக பெண்களா. அப்ப இந்த முறையும் 20 ஆண்கள் 20 பெண்கள் முன்னால 20 பெண்களை முதல்ல அறிவிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆண் வேட்பாளர் அறிவிக்கலாம் அப்படின்னு இருக்கிறதுனால முதல்ல பெண் வேட்பாளர் மட்டும் அறிவிக்கப்பட்டிருக்காங்க, தென்காசி வேட்பாளர் அறிவிக்கல. ஆனா அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர்கள் ஒரு 10 வேட்பாளர்ல ஒரு பேரா என்னன்னு சொல்றாரு, இப்படிலாம் வந்திருக்கு விண்ணப்ப மனுக்கள், இவங்களுக்கு கொடுக்கலாம் அவங்களுக்கு கொடுக்கலாம்னு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு கலந்து ஆலோசிச்சு இருந்தாங்க. அதுல ஒருத்தர் பேரை சொன்ன உடனே இவர் தான் வேட்பாளர் அப்படின்னு ஊடகங்களும் இந்த திமுக கூட்டமும் பரப்பிட்டு இருந்துச்சு. ஆனா அவர் வேட்பாளரா இல்லையா அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் தான் முடிவெடுப்பாங்க. 10க்கும் மேற்பட்ட விண்ணப்ப மனுக்கள் வந்திருக்கிறது, இன்னும் அது பரிசீலனை இருக்கு. அது வந்து அடுத்த கட்டத்துக்கு அடுத்த பயணத்தை வரும்போது அண்ணன் சீமானை அறிவிப்பாங்க. இப்போதைக்கு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, அதே போல தென் சென்னையுடைய வேட்பாளராக முனைவர் மரியாதைக்குரிய அம்மா தமிழரசி அவர்களை வந்து ஏற்கனவே அண்ணன் சீமான் வந்து அறிவிச்சிட்டாங்க. ஒரு ஆகச்சிறந்த இன்டலெக்சுவல் அப்படின்னு சொல்லுவாங்க, அறிவாளி. அறிவாளி என்பதை தாண்டி அவங்க ஓய்வு பெற்றுட்டாங்க, 60 வயசு ஆயிடுச்சு. ஆனாலும் இந்த இனத்துக்காக, இந்த மொழிக்காக, இந்த பண்பாட்டுக்காக, தமிழ் தேசியத்திற்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று தன்னை நாம் தமிழர் கட்சியில இணைத்து கொண்டு ஆதரவாளராக பணியில் இருந்திருக்காங்க. பேராசிரியர் இருக்கும்போது பணி ஓய்வு முடிஞ்ச உடனே, ரிட்டையர்மெண்ட் ஆன உடனே கட்சியில இணைத்து கொண்டு வந்து நிற்கிறாங்க. அண்ணன் சீமான் இவங்க சரியான ஒரு கேடரா இருப்பாங்க தென் சென்னைக்கு என்று தமிழரசி அவர்களை வந்து அம்மா தமிழரசி அவர்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்ச உடனே அவங்க வந்து ஒரு 60 வயசு ஆயிடுச்சு, அவங்க ஒரு வேட்பாளர் அறிவிச்சுப்பட்டாங்க. வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கலாம், தேர்தல் பிரச்சாரத்துக்கு மட்டும் வர்றேன் அப்படின்னு சொல்லி கட்சி பணியாற்றிட்டு போயிருக்கலாம். ஆனா 15 நாட்கள் சென்னை வெள்ளத்துல அண்ணன் சீமான் அவர்கள் கூடவே இருந்து அந்த மக்களுக்காக உதவிகளை செஞ்சாங்க, நிவாரணம் வழங்கினாங்க. எந்த கூட்டம் போட்டாலும் அந்த கூட்டத்துக்கு முதன்மை ஆளாக வந்து உட்காருவாங்க அம்மா தமிழரசி அவர்கள். தென் சென்னைக்கான ஒரு ஆகச்சிறந்த வேட்பாளர் இந்த பேராசிரியர் மரியாதைக்குரிய முனைவர் அம்மா தமிழரசி அவர்கள் வந்து தென் சென்னையினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் நிச்சயமாக பாராளுமன்றத்துல எப்படி பேசுவாங்க என்பதை பாராளுமன்றம் எதிர்கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஆகச்சிறந்த அறிவாளி, முழுக்க முழுக்க மொழி, இனம், பண்பாடு, கலாச்சாரம், சூழலியல் எல்லாவற்றையும் உணர்ந்தவங்க. அப்படிப்பட்டவர்கள் மக்கள் தேர்ந்தெடுக்கணும். அப்படி பார்த்து பார்த்து இந்த முறை நாம் தமிழர் கட்சி படித்த ஒரு பக்குவப்பட்ட ரொம்ப ஆகச்சிறந்த அறிவாளிகளை வேட்பாளராக அறிவிக்க இருக்கிறது. இப்ப இந்த 3 பேர் தான் இது வரைக்கும் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா 40 வேட்பாளர்களுமே எனக்கு தெரிஞ்சு தேர்வு செஞ்சுட்டார் அண்ணன் சீமான். எனக்கு தெரிஞ்ச இந்த வேட்பாளர் பட்டியல்ல முழுமையாகவே முதுகலை பட்டம் பட்டவர்கள், 2 பட்டம் படித்தவர்கள், மருத்துவர்கள், பொறியாளர்கள், பேராசிரியர்கள் அதிகமா இருக்காங்க. அப்படி இந்த முறை நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் பட்டியல் மொத்தமாக வெளியாகும் போது அது தமிழ்நாட்டு அரசியல்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இவர் அமைச்சர், அமைச்சர் மகனுக்கு சீட்டு, இவர் எம்எல்ஏ, எம்எல்ஏ மகனுக்கு சீட்டு, இவர் திமுக மாவட்ட செயலர் அவர் மகனுக்கு சீட்டு, இவர் வந்து ரொம்ப நாளா இருக்காரு அதனால சீட்டு, இவர் 500 கோடி வச்சிருக்காரு அதனால சீட்டு, இவர் இந்த சாதிக்காரரு அதனால சீட்டு, இவர் வந்து கட்சிக்கு இவ்வளவு ஃபண்டு கொடுப்பாரு அதனால சீட்டு அப்படின்னு கொடுக்கல. இவர் ஆகச்சிறந்த அறிவாளி, நல்லா படிச்சிருக்காரு, மக்களுக்காக நிற்பாரு அப்படின்னு பார்த்து இந்த முறை நாம் தமிழர் கட்சி சீட்டு கொடுத்திருக்கிறது. உண்மையிலே எனக்கு வியப்பா இருக்கு. ஒரு காலத்துல நாம் தமிழர் கட்சிக்கு போட்டி போடு, தேர்தலில் போட்டி போடுறதுக்கு வேட்பாளர் இருக்கான்னு கேட்டாங்க. அப்புறம் டெபாசிட் கட்ட பணம் இருக்கான்னு கேட்டாங்க. அப்புறம் ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு பூத்து ஏஜென்ட் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி நாடாளுமன்றத்துல போட்டி போட்டு செலவு பண்றதுக்கு காசு இருக்கான்னு கேட்டாங்க. கூட்டம் போட காசு இருக்கான்னு கேட்டாங்க. ஆனால் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியில வேட்பாளராக போட்டி போடுவதற்கு டிமாண்ட் அதிகமாயிருச்சு. ஒரு தொகுதியிலிருந்தே 10-15 விண்ணப்பங்கள், அது எல்லோருமே படித்தவர்கள், பொருளாதார ரீதியாக வந்து உயர்ந்தவர்கள், சமூக அந்தஸ்து கொண்டவர்கள் எல்லோரும் இந்த முறை நாம் தமிழர் கட்சி இந்த நாடாளுமன்றத்துல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நிறைய இடங்கள்ல வெல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால நாங்கள் போட்டி போடுவோம் என்ற, சொல்லப்போனா என்னது திமுக அதிமுக இருக்கிற மாதிரி ஒரு போட்டியே நாம் தமிழர் கட்சியில உருவாச்சுன்னு சொல்லலாம். ஆனாலும் அண்ணன் சீமான் மிகச்சரியாக ஒரு குழு போட்டு அவர்களை பற்றி முழுமையாக அனலைஸ் பண்ணி அந்த வேட்பாளருடைய பின்னணி முழுமையாக ஆராய்ச்சி செய்யப்பட்டு வேட்பாளர்களை பார்த்து பார்த்து தேர்வு பண்றாங்க. இந்த வேட்பாளர் இந்த தொகுதிக்கு சரியா இருப்பாரு, அது பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையிலையும் அதையும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. சமூக நீதி பார்க்க வேண்டியிருக்கிறது, பிரதிநிதித்துவம் பார்க்க வேண்டியிருக்கிறது, பெண்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டிய இடஒதுக்கீடு அடிப்படையில் கொடுக்க வேண்டியிருக்குது. எல்லாவற்றையும் பார்த்து ஆகச்சிறந்த வேட்பாளர்களை அறிவிக்கிறாங்க. பொதுவா இந்த அரசியல்ல இளைஞர்கள் வந்தா நல்லா இருக்கும், படிச்சவங்க வந்தா நல்லா இருக்கும், நல்லவங்க வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் மக்கள் வந்து இதுவரைக்கும் புலம்பிக் கொண்டிருந்தாங்க. அப்படி படித்தவர்களை, இளைஞர்களை, நல்லவர்களை, மக்களுக்காக உழைக்கிறவர்களை நாம் தமிழர் கட்சி அடையாளப்படுத்துகிறது, அறிமுகப்படுத்துகிறது. இனி மக்கள் தான் முடிவெடுக்கணும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.